சொல்லி மந்திரம் சொல்லிடுங்க.
எனக்கு தோன்றதே இல்லை. கடவுள் என் மூலம் செய்ய வைக்கிறார். நான் வெறும் ஒரு கருவி, அவ்வளவுதான்.
உங்க இந்த தெரிஞ்ச வச்சுதான் கடவுள் உங்க மூலமா தர்மத்தை செய்யறாருன்னு நான் நினைக்கிறேன்.
அதுவும் அவரோட விருப்பம் தான். சரி, கல்யாண ஜோடிகளுக்கு
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த இருந்த எல்லா காயும் நம்ம நீள நீளமாக நறுக்கியாச்சு. இங்கே பாருங்கள், எல்லா காயுமே இருக்குது. மாங்காய், முட்டைக்கோஸ், கேரட் எல்லாத்தையும் நீள நீளமாக அரிஞ்சாச்சு. அரிஞ்சு உப்பு போட்டு இதுன்னு வச்சுருக்கு. இந்த மிளகாத்தூள் வந்து இடித்து வச்சுருக்கு. இந்த வெங்காயமும் இஞ்சியும் இப்போ நம்ம நைஸாக பேஸ்ட்டாக ஆக்கிக்க போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இதில் நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா கையை போட்டு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அந்த பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணிட்டு அந்த தண்ணியை எடுத்து இதில் நம்ம வடிகட்டி ஃபஸ்ட்டு பவுலில் போட்டு அந்த தண்ணியை அதில் ஊற்றிட்டு இது கூட நம்ம வந்து ஜஸ்ட் அந்த இடித்து வச்சுருக்க மிளகாய் வந்து ஆட் பண்ண போகிறோம்.
பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சாலட்டு.
கொஞ்சம் நல்லெண்ணெய்,
50 கல்லெண்ணெய்,
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய், சாரி டங் ஸ்லிப் ஆயிடுச்சு.
Kimchi ready.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணி ஆளுங்கிற பெல்லை தட்டிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.